சொந்தம் எது சொந்தம்?
Akila, Prabha இளநீ குடிச்சானம்மா?
குடிச்சது மாமா. பாவம், ரொம்ப அவஸ்தைப்படுது, பார்க்கவே பாவமா இருக்கு.
என்ன பண்ணுறதும்மா?
மாமா, சாயந்தரம் விளக்கு வச்சதுக்கப்புறம் இந்த மாரியம்மன் தாலாட்டு படிச்சா அம்மா சீக்கிரம் இறங்கிடும்னு சொல்லுவாங்க.
ஆமாம்மா, எனக்கும் தெரியும். யார் படிப்பாங்க?
நான் படிக்கிறேன், வாங்கி கொடுங்க.
Akila, நீ பாட்டெல்லாம் பாடுவியா?
சுமாரா.
ஐயோ, நீ பாட்டு பண்ண யார் கேட்கறது?
மௌலி, கொஞ்சம் சும்மா இருக்கியா? Akila, நீ போம்மா, நான் காலையில் வாங்கிட்டு வந்துடுறேன்.
முத்தையா,
என்னங்க ஐயா?
இன்னைக்கு என்ன டிஃபன் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு?
ஏன் ஐயா நல்லா இல்லையா?
நல்லா இருக்கியா? அதுக்காக தான் கேட்டேன். ஆமாம், இதை யார் செஞ்சாங்க?
அம்மா செஞ்சாங்க.
அம்மாவா? அம்மாவுக்கு தான் சமைக்கவே தெரியாதே, அவங்க எப்போ சமையல் கட்டு பக்கம்லாம் போக ஆரம்பிச்சாங்க?
அது ஐயா நம்ம சின்னம்மா செஞ்சாங்க. டேஸ்டாக இருக்குல்ல?
ஓ, Akila சமையல்லாம் பண்ணுறாளா?
என்ன அப்படி கேட்டீங்க? வீட்டு வேலை மொத்தத்தையும் அம்மா தான் செய்கிறாங்க. உங்களுக்கு தினமும் என்னென்ன பிடிக்குங்கிறத என்கிட்ட கேட்டு ஒரு லிஸ்ட்டே வச்சுருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் பண்ணுவாங்க. நேற்று உங்களுக்கு பூரி கிழங்குனா ரொம்ப பிடிக்கும்னு சொன்னேன். இன்னைக்கு ரெடி பண்ணிட்டாங்க ஐயா.
அது சரி, நம்ம பிரபாவுக்கு அம்மா போட்டிருந்ததுல இப்போ எப்படி இருக்கான்?
அது ஏன்யா கேட்குறீங்க? பாவம் அந்த தம்பி. அந்த தம்பிக்கு அம்மா போட்டதுலேருந்து படுத்த படுக்கை ஆயிடுச்சு. சுறுசுறுப்பாக இருந்த தம்பி, அந்த தம்பி படுத்ததுலேருந்து நம்ம சின்னம்மாவுக்கு தூக்கம் போயிடுச்சு.
அவ என்ன பண்ணா?
பிரபா தம்பி பக்கத்திலே இருந்து பெத்த தாய் மாதிரி கவனிச்சுக்கிறாங்க. மாரியம்மன் தாலாட்டு பாடுறதுலேருந்து அவருக்கு பத்திய சாப்பாடு வரைக்கும் சின்னம்மா தான் கவனிச்சுக்கிறாங்க. போதுமா ஐயா? இந்தாங்க ஐயா, கையை கழுவிக்கிங்க.
என்ன டவல் புதுசாக இருக்கு?
சின்னம்மா தான் தினமும் டவல் மாற்றி மாற்றி கொடுக்க சொல்லியிருக்காங்க.
கன்னியாகுமரியிலே கன்னியே அம்மா, மதுரையில் மீனாட்சி தேவியே அம்மா, கற்பகமே கண் கண்ட தெய்வமே அம்மா, கற்களாச்சேரி கருமாரி அம்மா, கை கூப்பி நிற்கின்றோம் அம்மா, நாங்கள் கேட்கும் வரம் தர வேண்டும் அம்மா. கல்வி ஞானம் தந்திட வேண்டும் வேண்டும், கற்போர் நலம் பெற்றிட வேண்டும் வேண்டும், பருவத்தில் மழை தந்திட வேண்டும் வேண்டும், பயிர்கள் செழித்திட வேண்டும் வேண்டும், வணிக வளம் வழங்கிட வேண்டும், செய்தொழில் பெருகிட வேண்டும். ஆ ஆ,
ஐயா, காஃபி ஏதாவது கொண்டு வரட்டுங்களா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஆமாம், என்ன பாட்டு சத்தம் கேட்குது?
அது வந்து ஐயா, நம்ம பிரபா தம்பிக்கு அம்மா போட்டிருந்ததில்ல, அந்த அம்மனுக்காக பாடுற தாலாட்டு பாட்டு. இந்த பாட்டு பாடினா அம்மனுக்கு இருக்கிற ஆக்ரோஷம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி அம்மன் சீக்கிரமாக இறங்கிடுவான்னு எல்லாரும் சொல்லிக்குவாங்க.
ஆஹா, பாட்டு ரொம்ப நல்லா இருக்கே. எந்த கேசட்டில் வருது இது? யார் பாடியிருக்காங்க?
அது கேசட் இல்லையா, நம்ம சின்னம்மா பாடுற பாட்டு.
என்னது இப்போ பாடுறது அகிலாவா?
ஆமாம் ஐயா,
அகிலா பாட்டெலாம் பாடுவாளா?
நல்லா பாடுவாங்க ஐயா.
ஓம்காரியே கருமாரியே உன்னருளே என்றும் வேண்டும், உன்னருளே என்றும் வேண்டும். ஆ ஆ ஆ.
ஆ, ஆ. அ, இருமா. அது வந்துமா, இப்படி கண்ணுக்கு மருந்து விடுவேன்னு முன்னே தெரிஞ்சிருந்தா ஒத்தாசைக்கு யாரையாவது அழிச்சுன்னு வந்திருப்பேன். என்ன பண்ணுறது, பரவாயில்ல.
இல்லை பாட்டி, டாக்டர் உங்கள் கண்ணில் ட்ராப்ஸ் விட்டு டைல்யூட் பண்ணி பார்த்துருக்காரு. அதனால தான் உங்கள் கண் கொஞ்சம் மங்கலாக தெரியுது. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்படி தான் இருக்கும் பாட்டி. உங்கள் கண்ணை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு ஜாக்கிரதையாக இருந்தால் போதும். நான் வேணா உங்களுக்கு ஆட்டோ பிடிச்சி தரவா?
ஆ, வேண்டாம்மா, ஆ, நான் ஓரமாக போய்க்கிறேன், நீ போய் உன் வேலையை பாரு போ.
சரி பாட்டி.
ஆ, ஐயோ அப்பா ஈஸ்வரா, ஐயோ.
என்ன மாமி வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டீங்களா? பார்த்து வரக்கூடாது, மோதிரத்துக்கு என் சைக்கிள் தான் கிடச்சிதா?
ஆ ஆ, நான் பார்த்து வந்தது போதும், நீ பார்த்து போப்பா, பார்த்து போ.
எல்லாம் நேரம்.
ஐயோ அப்பா, ஐயோ ஈஸ்வரா, இப்படி வந்து மோதிட்டானே. ஐயோ. ஆ, ஐயோ என்னடாப்பா, ஐயோ ஐயோட பாவி, ஆறு நடிச்சேன்னு இப்படி அலற வச்சுட்டானே.
என்னம்மா நீ கண்ணு தெரியலையா? கொஞ்சம் பார்த்து வரக்கூடாது?
ஐயோ,
ஏம்மா பார்த்து ஓரமா போம்மா.
இப்படி கண்ணா பின்னான்னு ஓட்டிட்டு வரானே. சோ
அம்மா பார்த்து போகக்கூடாதா? இது டிராஃபிக்கான ரோடாச்சே.
பார்த்து தாம்மா வந்தேன், என்ன பண்ணுறது, ஹாஸ்பிட்டலுக்கு போய் கண்ணுக்கு மருந்து விட்டுண்டு வந்தேன். அது கண்ணு மங்கலாயிடுத்து, ரோடு சரியாக தெரியல, அதான் தடுமாறிட்டேன். ரொம்ப தேங்க்ஸ்மா.
ஐயோ, எனக்கு எதுக்குமா thanks? உங்கள் வீடு எங்கன்னு சொல்லுங்க, நான் கொண்டு போய் விட்டுடுறேன்.
பரவாயில்லம்மா, என் பக்கத்தில் தான் இருக்கு, நான் போயிடுறேன், நீ போம்மா.
பரவாயில்லம்மா, நான் கொண்டு வந்து விடுறேன்.
உனக்கு எதுக்குமா வீண் சிரமம்?
ஐயோ, இதில் சிரமம் என்னம்மா இருக்கு? ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யலைன்னா அப்புறம் என்ன இருக்கு? வாங்க போலாம்.
சரி வாம்மா. ஆ, இந்த பக்கமாக போ.
ம், பார்த்து வாங்க.
இப்ப கண்ணு தேவல, மங்கல் போயிடுத்து. வாமா, இதுதான் எங்க.
சரிம்மா, நான் கிளம்புறேன். ம்
என்னம்மா நீ நல்ல பொண்ணு போ. இவ்வளோ தூரம் வந்துட்டு காஃபி சாப்பிடாம போலாமா? உள்ள வந்து காஃபி சாப்பிட்டுட்டு அப்புறமா போ.
ம் சரிம்மா.
என்ன? வாமா, வா, உட்காந்துக்கோ. நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன்.
மாமி, மாமி.
வாடி. நான் கண்ணை டெஸ்ட் பண்ணுறதுக்காக ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தேனா, அங்கே கண்ணில் ட்ராப்ஸ் விட்டா.
ம். ஆ.
ரோடை கிராஸ் பண்ணுறச்சே கண்ணு சரியாக தெரியல, மங்கலாயிடுத்து.
ஐயோ,
நல்ல வேலை இவ தான் என் கையை பிடிச்சி அழிச்சின்னு வந்து நான் மாத்தில் விட்டா.
அப்படியா?
வணக்கம்மா.
வணக்கம்.
காபி சாப்பிடு. நீ சாப்பிட்றியாடி?
வேண்டாம் மாமி, நான் இப்பதான் சாப்பிட்டேன். உட்காருமா.
எங்கள் அகிலாவும் உன்ன மாதிரி தான். யாருக்காவது ஏதாவது ஒன்றுனா ஓடி போய் உதவி செய்வா. அவளுக்கு கல்யாணம் ஆகி புருஷன் ஆத்துக்கு போயிட்டா. அவள் இல்லாமல் போனது எனக்கு ஒரு கை ஒடிஞ்சா மாதிரி ஆயிடுத்து.
அகிலான்னா கார்த்திக் சாரோட சிஸ்டரா?
ஆமாம்மா.
இப்போ அவர் எங்கள் வீட்டில் தான் இருக்காரு. என் பேர் அர்ச்சனா.
கார்த்திக் எப்படிமா இருக்கா?
ம் நல்லா இருக்காருமா.
ரொம்ப சந்தோஷம்மா. என் புள்ள நல்லா இருக்கான்னு சொன்னியே, அந்த ஒரு வார்த்தையே எனக்கு போதும்.
அவனை உனக்கு எப்படி தெரியும்?
முதல்ல எம்டியாக இருக்கும்போது அந்த கம்பெனியில் தான் நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுலேருந்து எனக்கு பழக்கம்.
கார்த்திக் வாழ்க்கையை நினைச்சாதான் என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
என்னம்மா பண்ணுறது, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சில நேரங்களில் தங்களையே அறியாமல் தப்பு பண்ணிடுறாங்க. அப்புறம் திருந்துனா கூட இந்த சமுதாயம் அவங்கள ஏற்றுக்க மாட்டேங்குது. கார்த்திக் சார் முன்ன மாதிரி இல்லைம்மா, பல அனுபவங்கள் அவரை ரொம்ப நல்ல மனிதராக மாற்றிருக்கு. கூடிய விரைவில் அவரை எல்லாருமே நல்லா புரிஞ்சுக்குவாங்க.
சபிதா அவனை புரிஞ்சுக்கிட்டு அவன் கூட மறுபடியும் சேர்ந்து வாழணும். அப்பதாம்மா எங்களுக்கெல்லாம் நிம்மதியா இருக்கும்.
நான் கூட சபிதாவை பார்த்து பேசினேன். அவங்க இன்னும் கார்த்திக் சார் மாறலன்னு நினச்சிட்டு இருக்காங்க.
இந்த காலத்து பசங்க எதையும் யோசிக்காம சட்டுன்னு ஒரு முடிவுக்கு வந்துடுறா. அதனால தான் பிரச்சனையே. சின்ன சிறுசுங்க தனித்தனியாக பிரிஞ்சு இருக்கிறது ரெண்டு பேருக்குமே கஷ்டம்தான்.
அவங்களுக்கு மட்டுமா கஷ்டம், பெத்தவங்களுக்கும் மனசு எவ்வளவு சங்கடப்படுது.
போக போக சரியாயிடுமா, நீங்கள் கவலைப்படாதீங்க. சரி, அப்போ நான் கிளம்புறேன்.
அர்ச்சனா, கொஞ்சம் இருமா, இதை வந்துடுறேன்.
பாவம், பெத்தவங்க மனசு பித்துங்கிற மாதிரி கார்த்திக் மேலே சாரதா ரொம்ப பாசத்தை வச்சிருந்தா. அவனை பற்றி நினச்சி நினச்சி அவளுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுத்து.
அமைதியான வாழ்க்கையில் சில நேரங்களில் இப்படி நடக்கிறது இயற்கை தானம்மா. நல்ல நேரம் கூடி வரும்போது எல்லாமே சரியாயிடும்.
அகிலாவோட கல்யாணத்துக்காக பண்ண ஸ்வீட்ஸு உங்க வீட்டில் இது எல்லாருக்கும் கொடுமா?
கண்டிப்பாக கொடுக்குறேம்மா. கார்த்திக் சாருக்கும் கொடுக்குறேன். நான் கிளம்புறேம்மா.
அடிக்கடி வந்துட்டு போம்மா.
சரிம்மா.
ஆ.
இன்னும் கொஞ்சம் சாம்பார் போட்டுமா?
வேணாம், போதும் போதும்.
இன்னைக்கு மாமி வீட்டுக்கு அர்ச்சனா வந்திருந்தா. கார்த்திக்கு அவ வீட்டில் தான் தங்கியிருக்கானா? அவன் இப்போ முன்ன மாதிரி இல்லையா?
ஏன் இன்னும் மோசமாயிட்டானா?
இல்லைங்க, தான் செஞ்சதெல்லாம் தப்புன்னு உணர்ந்து திருந்திட்டானா?
இப்போ அதுக்கு நான் என்ன பண்ணணுங்கிற?
கார்த்திக்கும் சபிதாவும் இப்படி பிரிஞ்சு வாழறது மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்குங்க. பெத்த தாய் தகப்ப நாமளே இந்த விஷயத்துல சும்மா இருந்தா எப்படிங்க? நாம தாங்க எப்படியாவது அவங்கள சேர்த்து வைக்கணும்.
தாய் தகப்பனுக்கு துரோகம் பண்ணால் நம்ம பொறுத்துக்கிட்டோம். அவனை நம்பி வந்த பொண்ணெல்லாம் ஏமாற்றிட்டான். அவன் புத்தி என்றைக்குமே மாறாது. இந்த பொண்ணு அவனோட சேர்ந்து வாழறதை விட தனியாக இருந்தால் நிம்மதியாக இருப்பான்.
என்னங்க இது? பெத்த தாய் தகப்பன் உயிரோடு இருந்தோம் பிள்ளைய இப்படி அனாதையா விட்டுட்டாங்களேன்னு ஊர்ல நாலு பேர் தப்பா பேச மாட்டாங்களா?
அவனை பெத்தும் நாம் உயிரோடு இருக்குமே, அதுவே பெரிய விஷயம். இந்த பார் சாரதா, எனக்கு வயசாயிடுச்சு. சாயந்தரம் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போவோமா படுப்போமான்னு நினைக்கிற இந்த வயசில் ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் நான் நாயாக உழைச்சிக்கிட்டு இருக்கேன். யாருக்காக? நம்ம தூக்கம் கெட்டாலும் பரவாயில்ல, நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானே. உன் பெரிய பையன் பண்ணுற அயோக்கியத்தனத்தை பார்த்து பார்த்து எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு. அந்த மாதிரி ஒரு பையனே இல்லைன்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
நீங்க அவனை மனசுல மட்டும்தான் சுமந்திருக்கீங்க, நான் அவனை வயித்துலயும் சுமந்திருக்கேன்.
ஆமாம், அவனா இதை சொல்லிடுவீங்களே. ஒரு தாய் குழந்தைய பத்து மாதம் சுமக்கிறாளே ஏன்? கடைசி காலத்தில் அந்த பெற்றவங்களோட சுமையை அவன் ஏற்றுக்கணுங்கிறதுக்காகத்தான். இதுதான் கடவுள் வகுத்த நியதி. உன் பையன் நம்ம சுமையை ஏற்றுக்கலைன்னா கூட பரவாயில்ல, இருக்கிற சுமையை அதிகமாக்கிட்டுல போயிட்டான். அவனுக்காக இனிமேல் எதையுமே நீ என்கிட்ட எதிர்பார்க்காத. நீ அவனை வயிற்றுல சுமந்தவங்கிற முறையில் நீ அவனுக்காக எது வேணும்னாலும் முயற்சி பண்ணு, எனக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது.
எங்க என்ன இருந்தாலும் அவன் நாம பெத்த புள்ள. இந்த ஒரு தடவை அவனை மன்னிக்க கூடாதா?
நான் அவனை எப்போ கை கழுவிட்டேன். தயவு செய்து அவனை பற்றி என்கிட்ட பேசாத.
சபிதா, சபிதா.
அத்தை எப்படி இருக்கீங்க அத்தை?
நல்லா இருக்கேம்மா.
உட்காருங்க அத்தை. அம்மா நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா?
உட்காருங்கம்மா. கனகா, காஃபி எடுத்துட்டு வாமா. அத்தை வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்கம்மா. அகிலா வீட்டில் இருந்தப்போ வீடே கலகலப்பா இருந்தது. அவ இல்லையேங்கிற குறைதான். திரும்புமா.
அத்தை, அகிலா வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். அகிலாவோட கல்யாணத்துல தான் கலந்துக்க முடியல. அவளை வீட்லயாவது போய் பார்த்துட்டு வரலாம்னு நினைச்சோம். அப்பாக்கு இப்பதான் டைம் கிடைச்சது. உடனே நாங்க எல்லாரும் அவளை வீட்டுல போய் பார்த்துட்டு வந்தோம்.
ரொம்ப சந்தோஷம்மா. அகிலா எப்படி இருக்கா?
அகிலா ரொம்ப நல்லா இருக்கா.
ஆ
நாங்க போய் பார்த்ததுல அவ ரொம்ப சந்தோஷப்பட்டா.
ஆ உங்க அப்பா அம்மா எங்க?
ம், அவங்க வெளியில போயிருக்காங்க.
ஓஹோ,
இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. என்ன அத்தை?
உனக்குதான் மருமகளை பார்க்க வரும்போது வெறுங்கையோடு வர முடியுமா? ஸ்வீட் வாங்கிட்டு வந்தேன். இந்தா காஃபி எடுத்துக்க.
எடுத்துக்கோங்க அத்தை. இந்தாங்க, நீங்களே எடுத்துக்கோங்க. சாப்பிடுங்கம்மா.
அர்ச்சனா மாமி வீட்டுக்கு வந்திருந்தா. கார்த்திக் இப்போ திருந்துட்டுதா சொல்லிட்டு போனா. இந்த சின்ன வயசுல நீங்க ரெண்டு பேரும் இப்படி பிரிஞ்சு வாழறது உங்களுக்கு மட்டும் கஷ்டம் இல்ல, உங்க அப்பா அம்மாவுக்கு, எங்களுக்கு, எல்லாருக்குமே கஷ்டம். எனக்கு அதிகம் பேச தெரியாது, இருந்தாலும் உங்ககிட்ட மனசு விட்டு பேசணும்னு தாம்மா நான் வந்தேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போறதான் வாழ்க்கை. நானும் என் புருஷனும் முப்பது வருஷமா ஒன்னாதான் சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த முப்பது வருஷ தாம்பத்திய வாழ்க்கையில எல்லா நாளுமே நாங்க சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தோம்னு சொல்ல முடியாது. சில நாள் அவர் என்கிட்ட சண்டை போட்டிருக்காரு. சில நாட்கள்ல நான் அவரை எதிர்த்து கூட பேசியிருக்கேன். சண்டை போட்டுக்கிட்டு என்கிட்ட பேச மாட்டாரு, சாப்பிட மாட்டாரு. அப்படி இருந்தாலும் நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்காம மட்டும் இருந்ததில்லம்மா. ராத்திரி என்கிட்ட சண்டை போட்டு படுப்பாரு. காலையில ரெண்டு பேரும் கணவன் மனைவியாத்தாம்மா எழுந்திருப்போம். தாம்பத்திய வாழ்க்கைங்கிறதுல எல்லாமே அடங்கியிருக்கு. கணவன் மனைவிங்கிற உறவுல ஒவ்வொரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயும் கோபதாபம், சண்டை சச்சரவு, இன்ப துன்பம் எல்லாமே அடங்கியிருக்கு. நீ படிச்ச பொண்ணு, உனக்கு அதிகம் சொல்ல வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். கார்த்திக் விஷயத்துல நீ ஒரு நல்ல முடிவுக்கு வரணும். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணுங்கிறதா எங்க எல்லாரோட விருப்பமும்.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.